ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் பேஸ் ஃபைவ்ல என்எஸ் தோட்டத்துக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட். இதில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து ஹவுஸ் எடுத்திருக்காங்க. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். நல்ல ஒரு வென்டிலேஷனோடு எடுத்திருக்காங்க. டைனிங் ஏரியா, டைனிங்கில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஷெல்ஃப் அலாட் பண்ணிட்டாங்க. கிச்சன் கிச்சன் ஃபுல்லாகவே டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் ஏரியா அவைலபிளாக இருக்குது. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. பூஜா ரூம் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க டைனிங்லேயே. Master bedroom with attached bathroom இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்க் இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.